ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் மோஜோஸ் டைரி யூடியூப் சேனல். நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் மருத்துவ குணம் கொண்ட ஒரு பூவை பற்றி தான் பேச போகிறேன். வாசனைக்காக சில மலர்களையும், அழகிற்காக சில மலர்களையும், அர்ப்பணம் செய்வதற்காக சில மலர்களையும், மருத்துவத்திற்காக சில மலர்களையும் இயற்கை பெரும் கொடையாக நமக்கு கொடுத்து வருது. மருத்துவ குணங்களுடன் இருக்கும் மலர்களில் முக்கியமானதாக சங்குப்பூ இருக்கு. இந்த சங்குப்பூவை காக்கட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூக்களை தண்ணியில் போட்டு சில நிமிஷம் கொதிக்க வச்சு கொஞ்சம் நீல நிறமாக மாறின பிறகு எலுமிச்சைச்சாறு கொஞ்சமும் கருப்பட்டி கொஞ்சமும் சேர்த்தா சுவையான சங்குப்பூ டீ தயாராகிடும். எப்பவும் குடிக்கிற டீ காஃபிக்கு பதிலாக இந்த சங்குப்பூ டீயை குடித்தா பல ஆரோக்கிய நன்மைகளும் உண்டு. சரி, இப்போது சங்குப்பூ செடியின் மருத்துவ பயன்கள் பற்றி பார்ப்போமா? இதோட இலையை சாறெடுத்து இஞ்சி சாறு சம அளவு சேர்த்து கொஞ்சமாக குடிக்க நுரையீரல் பாதை சம்பந்தமான பிரச்சனைகள் குறையும், இளைப்பு நோய் குணமாகும். இதோட வேரை தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை குடிச்சு வந்தால் சிறுநீர் நல்லா பெருகும். சிறுநீரக பாதையில் தொற்று நோய்களையும் சரி செய்யும். இதோட வேர் யானைக்கால் நோய்க்கு மருந்தாக பயன்படுது. சங்கு பூக்களை வச்சு தயாரிக்கப்படும் குடிநீர் நீரிழிவு நோயாளிகளோட சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வைக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இதோட வேர் செரிமான பிரச்சனை, குடற்புழு, வாதம் மற்றும் கப நோய்களுக்கு சிறந்த மருந்தாக இருக்குது. ஞாபக சக்தியை சிறப்பாக்க சங்கு பூக்களை பயன்படுத்துகிறாங்க. தோல் நோய்களுக்கும் இந்த செடி சிறந்த மருந்தாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.